ஓ பனிஷா ஏ காணியா போட்டுக்கிறே இடம் முடிஞ்ச நாக வைத்து மிக்சி கொட்டு இன்னும் பரவாயில்ல இவாத் பண்ணிக்கிறே ஐயோ எல்லாம் ஒரு கடை ஓகே சார் ஏன் மாடு சார் மிக்சி மோட்டர் ஓப்படைத்தா மோட்டர் ஓப்படைத்தா எஷ்ட ஆகுதா ஆகுதா சார் அந்த ஒன்பதாயிரம் சார் ரூபாய் மேலே ஆகுதா வசமிக்சினே தகவல் சார் என் சார் ரூபாய் வசமிக்சி பண்ணுதா சார் சாவிர ரூபாய் இல்ல ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி திருக்க மத்த பரவாயில்ல மாதிரி திருக்க அதே கத்த வசதி கொட்டுப்பிடி சா ஒத்துக்கோ ரைட் கம்மி இத்ததே அது ஏன் ரேட்டுப்பா நாவே கொடுத்தேர் யாவாக கலெஷ் நீன் ஓ அங்கல் நாவே பக்கல் மத்த ஆன்ல எஸ் கொட்டப்பா கலெக்சனேஷன ஆன்ல கொட்டும் கொடுவா அக்கப்போக்கோ நான் தானே கொட்டி குடிசா ಅದಕ್ಕೆ ಬರಲಿಲ್ಲ ಆನ್ಲೈನವ್ರಿಗೆ ಅಪ್ನಾ ಹಂಗಲ್ಲ ಅಂಕಲ್ ಇನ್ನಿಂಗಪ್ಪ ಏನೇ ಆದರೂ ಏನೇ ತೊಂದರೆ ಆದರೂ ತಗೊಂಡೋದ್ಮೇಲೆ ಒಂದು ಎರಡು ದಿನ ಮೂರು ದಿನಕ್ಕೆ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಯಿತು ಅಂದ್ರೆ ತಂದು ತೋರಿಸ್ಬೋದು ನೀವು ಆನ್ಲೈನ್ ತಗೊಂಡು ಎರಡು ಮೂರು ತಿಂಗಳಾದಮೇಲೆ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಯಿತು ಅಂದರೆ ಯಾರುಕೊಳ್ಳೋರ್ ಇನ್ನ ಒಂದು ತಿಂಗ್ಳನ ಎಕ್ಸ್ಚೇಂಜ್ ಕೊಟ್ಬಿಟ್ಟಾರ ಆಮೇಲೆ ನೀವು ಅಲ್ಲಿ ಹುಡಿಕೊಂಡು ಸರ್ವಿಸ್ ಸೆಂಟ್ರ್ ಹುಡಿಕೊಂಡು ನಿಂತ್ಕತ್ತೀಯಾ ಇಲ್ಲಾಂದರೆ ಅಕ್ಕಪಕ್ಕ ಅಂಗಡಿ ಇರುತ್ತೆ ಬಂದು ಏನಾಗಿದೆ ಅಂಕಲ್ ನೋಡಿ ಅಂಕಲ್ ಅಂತ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೋದು ಹಾಂ